Praise the Lord. இன்னைக்கு நம்ம இரண்டாவது திருச்சபையான சிமிர்னா திருச்சபை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்க நம்ம ஏற்கனவே பார்த்தது போல நாலு சப்டைட்டில் வச்சுதான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது கர்த்தருடைய அறிமுகத்தை பார்க்கிறோம். இங்க கர்த்தர் தன்னை அறிமுகப்படுத்தும் போது எப்படி அறிமுகப்படுத்துகிறார்னா, முந்தினவரும் பிந்தினவரும் மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்தவரும் சொல்லுகிறதாவது அப்படின்னு சொல்லி தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு. இரண்டாவது தலைப்பாக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, இவர்களை குறித்து கர்த்தருடைய பாராட்டை நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே போல இந்த சபையை தேவன் பாராட்டுறாரு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன் கிரியைகளையும் உன்னுடைய உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வர்யவானா இருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரத்தையும் தங்களை யூதர் என்று சொல்லியும் யூதர்கள் அல்லாமல் சாத்தானுடைய கூட்டத்தார் செய்கிற தூட்சணத்தை நான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்களை குறித்து அவர் சொல்லுவார். அது மாத்திரமல்ல, நம்ம எபேசு திருச்சபையில பார்க்கும்போது முதலாவது கர்த்தர் தன்னை அறிமுகப்படுத்துகிற காரியத்தை பார்த்தோம். இரண்டாவது அந்த சபையை குறித்து அவர் பாராட்டுகிற காரியத்தை நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து மூன்றாவதாக எச்சரிப்பு கடிந்து கொள்ளுகிற என்கிறதான தலைப்பை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி சபையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த திருச்சபையில அந்த எச்சரிப்போ கடிந்து கொள்ளுதலோ இருக்காது. ஆனா அதற்கு பதிலா ஒரு தீர்க்க தரிசன வார்த்தைகளை நம்ம இங்க பார்க்க முடியும். இங்க நம்ம வாசிக்கும் பொழுது அவர் சொல்லுவாரு, நீங்க வந்து உபத்திரவப்பட போகிறீங்க, பிசாசுனால நீங்க உபத்திரவப்படுவீங்க, உங்களில் அநேகர் காவல்லையும் வைக்கப்படுவாங்க. அது மாத்திரமல்ல, பத்து நாள் அளவும் நீங்க அதிகமாய் உபத்திரவப்படுவீங்க, அதனால அந்த நாள்ல நீங்க சோர்ந்து போகாம தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு தீர்க்க தரிசன வார்த்தைகளை அங்க சொல்லியிருப்பாரு. ஆமாங்க, நமக்கு வேதத்துல நம்ம வாசிக்கும் பொழுது ஒரு நாள் தேவ சமூகத்துல ஒரு வருஷமாக நம்ம பார்க்கிறோம். அதே போலதான் இங்க பத்து நாள் என்பது பத்து வருடங்களாய் அவங்க உபத்திரவத்தை அனுபவிக்க போகிறாங்க. அந்த உபத்திரவத்துல நீங்க சோர்ந்து போகாம தைரியமா இருங்க, அப்படி இருங்க. அப்படி இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் எல்லா சபைக்கும் சொல்லுகிறது போல இங்கேயும் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு. அப்படி பிரச்சனை வரும்போது நீங்க சோதிக்கப்பட்டாலும் மரண பரியந்தமும் நீங்க உண்மையா இருங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜீவ கிரீடத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த திருச்சபைக்கு அவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார்.